கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவார்த்தை நமது ஆயுதம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். மீட்பை தலைச்சீராவாகவும் கடவுளின் வார்த்தையை தூய ஆவி அருளும் போர்வாளாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இன்று உலக பிரகாரமாக நம்மை எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு நாம் எந்த ஒரு ஆயுதத்தையும் தேட வேண்டியதில்லை. இறைவார்த்தையே நம்முடைய ஆயுதம். சாத்தானின் சகல தந்திரங்களையும் எதிர்த்து போராட தூய ஆவியார் நமக்கு அருளிய ஆயுதம். இறைவார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இருபக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பு மூட்டையும் மஜ்ஜையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. இதை போன்று கூர்மையான வல்லமையான ஆயுதம் எதுவுமே கிடையாது. பிரச்சனை நேரங்களில் நாம் அதை மேற்கொள்ள இறைவன் நமக்கு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபிக்க வேண்டும். இறைவார்த்தையே அநேக நேரங்களில் நம்மை பலப்படுத்தும் கருவி. நம் வாழ்விற்கு தேவையான எல்லா ஆசிர்வாதங்களும் அதிலே அடங்கியுள்ளது. அப்படிப்பட்ட இறைவார்த்தையை நாம் கையில் ஏந்தும் போது அழகியின் தந்திரங்களை முறியடிக்க முடியும். தாவீது கூறுகிறார், ஆண்டவரை நான் எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் இருக்கும் என்று. இறைவன் அவரோடு இருந்ததாலே அவர் எல்லாவற்றையும் கடக்க நேர்ந்தது. நாமும் இறைவார்த்தையை கையில் எடுப்போம், மீட்பை பெற்றுக்கொள்வோம். அன்பு இறைவா, நாங்கள் எப்போதும் வல்லமையான ஆயுதமான உம் வார்த்தையை எங்கள் வாழ்வாக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.